நல்லா கவனிச்சுக்கோங்க, எல்லாரும் இந்த திருத்தலத்துக்கு வந்துருக்கீங்க இல்லையா? அன்னை மரியாள் சாமி கிடையாது. இங்க இருக்கிற எல்லாருக்கும் தெரியணும், அன்னை மரியாள் சாமி கிடையாது. அன்னை மரியாள் கடவுள் கிடையாது. எல்லாருக்கும் தெரியணும், எந்த மதத்தை சார்ந்தவங்களா இருந்தாலும் சரி, அன்னை மரியாள் தெய்வம் கிடையாது. ஆனால் அன்னை மரியாள் கடவுளின் தாய். கைகளை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. அன்னை மரியாள் யாரு? கடவுளின் தாய். இந்த வார்த்தைய யாரு சொன்னா? எலிசபெத் அம்மா சொன்னாங்க. அவங்களுக்கு ஒரு வாட்டி கை தட்டுங்க எல்லாரும், சீக்கிரம் வேகமா. இந்த வார்த்தை எலிசபெத் அம்மா சொன்னாங்கன்னு சொன்னாங்க இல்லையா? அது கூட பாதி உண்மைதான். எலிசபெத் அம்மாள் பரிசுத்தாவியால் நிரப்பப்பட்ட பிறகு சொன்ன வார்த்தை. அப்படின்னா அது எலிசபெத் அம்மா பேசின வார்த்தை இல்ல, அவங்க ஆவியின் அபிஷேகம் பெற்ற பிறகு இந்த உலக மக்களுக்கு ஒரு செய்தி சொல்றாங்க. யாரு? இந்த பிரிவினை சபைகள்லாம் சொல்றாங்க இல்லையா, அன்னை மரியாள் கிட்டலாம் போக கூடாது அப்படி சொல்றாங்கல்ல, அவங்களுக்கு சொல்றாங்க, இவர் சாதாரண ஒரு மனிதருடைய அம்மா அல்ல, என் ஆண்டவரின் தாய், என்னிடம் வர எனக்கு என்ன தகுதி இருக்கு? அந்த தாயினுடைய வாழ்த்து செய்தியை கேட்டவுடன் எலிசபெத் அம்மாள் பரிசுத்தாவியால் நிரம்பினாள். அவள் வயிற்றில் உள்ள குழந்தை அக்களிப்பால் துள்ளியது. வயிற்றில் இருக்கிற குழந்தை எப்படி துள்ளுன்னு ஆம்பளைங்களுக்கு தெரியாது. மண்டை ஆட்டாதீங்க ஆம்பளைங்க. யாருக்கு மட்டும்தான் தெரியும்? பெண்களுக்கு மட்டும்தான் தெரியும். எனக்கும் சத்தியமா தெரியாது. நாங்க கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். எங்க அம்மா கிட்ட சொல்லுவாங்க இல்லையா, எங்க அம்மா சொல்லுவாங்க, நான் பிறக்கும் போது 3.5 கிலோக்கு 4 கிலோ என்னமோ இருந்துதான், வெயிட் ஜாஸ்தியா. உள்ள இருக்கும்போது டெய்லியும் எட்டி எட்டி உதைப்பேனா எங்க அம்மா. நமக்கு தெரியாது ஆம்பளைங்களுக்கு அந்த அந்த உணர்வு எப்படின்னு. எலிசபெத் அம்மா சொல்றாங்க, உன் வாழ்த்தொலியை கேட்டவுடன் என் வயிற்றில் உள்ள குழந்தை என்னை உதைத்தான்னு சொல்லல, அக்களிப்பால் துள்ளினான். குழந்தை குதிக்கிறான், சந்தோஷம். யாருடைய வருகையினால சந்தோஷம்? அன்னை மரியாளினுடைய வருகையினால சந்தோஷம்.